ஜி சினிமா நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜவஹர். இன்றைக்கி நம்ம வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி, தமிழ் சினிமாக்களில் வில்லன் அப்படின்றவங்க வந்துட்டு ஹீரோ எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுறாங்களோ அதே அளவுக்கு வில்லனுக்கும் இருக்குது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு வில்லன் இல்லைன்னா ஹீரோக்கே அங்கே வேல்யூ கிடையாது அப்படின்றது உண்மை. ஸோ அப்படி நம்ம தமிழ் சினிமாவில் எக்கச்சக்கமான வில்லன்கள் வந்து வந்திருக்கலாம். ஆனால் கூட ஒரு சில வில்லன்கள் மட்டும்தான் அவங்களுக்கான தனித்துவமான நடிப்பு மூலியமாக மக்கள் மனசில் வந்து ஓ இவரா எனக்கு தெரியும் அப்படின்ற அளவுக்கு இடம் பிடிச்சிருப்பாங்க. ஸோ அப்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா எம்ஆர் ராதா அவர்களில் தொடங்கி இப்போ பிரகாஷ்ராஜ் அவர்கள், ரகுவரன் அவர்கள் அப்படின்னு எக்கச்சக்கமாக சொல்லிக்கிட்டே போகலாம். இப்பயும் நிறைய வில்லன்கள் வந்து இடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் மனசை விட்டு நீங்காத இந்த ரோல் இவங்க மட்டும்தான்ப்பா பண்ண முடியும் அப்படின்னு பேர் வாங்குறது ஒரு சில நடிகர்கள் மட்டும்தான். பிரகாஷ்ராஜ் அவர்கள் வந்துட்டு கில்லி படத்தில் வாங்கின பெயராக இருக்கட்டும், ரகுவரன் அவர்கள் வந்துட்டு பாஷா படத்தில் வாங்கின பெயராக இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரியான ஒரு சில படங்கள் மூலியமாக அந்த கதாபாத்திரம் மக்கள் மனசில் வந்து ரொம்ப ஆழமாக நின்றோம். அப்படி ஒருத்தராக வலம் வந்துக்கிட்டு இருந்தவர் தான் தமிழ் சினிமாவில் டேனியல் பாலாஜி அவர்கள். ஸோ அவர்கள் வந்து இன்றைக்கி நம்ம கூட இல்லை, ஸோ மறைஞ்சிருக்காங்க அப்படின்றது வந்துட்டு ஏற்றுக்க முடியாத ஒரு கசப்பான உண்மை. ஸோ ஆனால் கூட அவர் வந்து தமிழ் சினிமாவில் என்னென்ன மாதிரியான ஃபிலிம் கான்ட்ரிபியூட் வந்து பண்ணார், அவர் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணார் அப்படின்ற அவருடைய பயோகிராஃபி தான் வந்து இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம டேனியல் பாலாஜி அவர்கள் வந்துட்டு தரமணியில் தான் படிக்கிறாரு. அதாவது என்ன படிக்கிறாரு அப்படின்னா, சின்ன வயசுலேருந்தே படங்கள் மேலே, சினிமாக்கள் மேலே ஒரு பெரிய ஆர்வம் இருந்துக்கிட்டு இருந்திருக்கு. தரமணியில் ஃபிலிம் டைரக்ஷன் கோர்ஸ் வந்து பண்ணுறாரு. சினிமாவில் சின்ன வயசுலேருந்தே ஒரு பெரிய நாட்டம், ஒரு பெரிய ஆர்வம் இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்தலிங்கா, அவரோட அங்கிள் சித்தலிங்கா தான் காரணம். அவர் யார் அப்படின்னா வந்துட்டு கன்னட மூவி இண்டஸ்ட்ரியில் வந்துட்டு ஒரு பெரிய டேரக்டராக இருந்திருக்காரு. அதெல்லாம் சித்தலிங்கா அப்படின்னு சொன்னீங்கன்னா யார் அவருன்னு யோசிக்கிறீங்க அப்படின்னா, முரளி அவர்கள் இருக்கார்ல, முரளி அவர்களுடைய தந்தை தான் சித்தலிங்கா. எஸ், முரளி அவர்கள் வந்துட்டு இவருக்கு கசின். ஸோ இவருடைய நடிப்பு ஆர்வம், படத்தில் வந்து நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்றது எல்லாமே இவருடைய அங்கிள் பார்த்து தான் வந்திருக்கு. அதாவது முரளி அவர்களுடைய தந்தையை பார்த்து தான் வந்திருக்கு. ஸோ ஓகே, அதனால் ஃபிலிம் டைரக்ஷன் கோர்ஸ் வந்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி தரமணியில் ஃபிலிம் டைரக்ஷன் கோர்ஸ்லாம் முடிக்கிறாரு. முடிச்சதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைக்குது. அதாவது ஒரு யூனிட் ப்ரொடக்ஷன் மேனேஜராக சினிமாக்குள்ளே முதல் முதலாக வராரு. எந்த படம் மூலியமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருதநாயகம் அப்படின்ற ஒரு மாபெரும் படைப்பு. அது ரிலீஸ் ஆகலைன்னா கூட கமலஹாசன் அவர்களுடைய நடிப்பில் மருதநாயகம் படம் one of the unit production மேனேஜராக அந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காரு. பட் அந்த படம் ஒரு சில காரணங்களால் வெளியே வராமல் போனதுனாலையும் அது என்ன ஆச்சு அப்படின்றதே தெரியாமல் போனதுனால அந்த படத்துலேருந்து வெளியே வந்து முதல் முதலாக ஒரு சீரியல் ஒன்று கமிட் ஆகுறாரு. டேனியல் பாலாஜி அப்படின்ற பேர் வந்து உருவானதே இந்த இடத்துல தான். ஏன்னா ஆக்சுவலாக அவருடைய பேர் வந்து வெறும் பாலாஜி மட்டும்தான். டேனியல் பாலாஜி அப்படின்றது ஏன் வந்துச்சு அப்படின்னா, 2003 முதல் முதலாக சித்தி அப்படின்ற ஒரு சீரியல் வந்து கமிட் ஆகுறாரு.
சித்தி அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஃபேமஸான சீரியல். அந்த டைமில் டு the peak அப்படின்ற அளவுக்கு அந்த சீரியல் வந்து அந்த டைமில் இருந்துச்சு. அதில் வந்து நம்ம பாலாஜி அவர்கள் டேனியல் அப்படின்ற ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணார். ஸோ இந்த கேரக்டர் மூலியமாக தான் அவருக்கு வந்து டேனியல் அப்படின்ற ஒரு அடையாளப்படுத்தப்படுறாரு. டேனியல் அப்படின்னு கூப்பிட்டா தான் திரும்பி பார்க்குற அளவுக்கு அந்த கேரக்டரோட மெர்ஜ் ஆயிடுறாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதுக்கப்புறமா அலைகள் அப்படின்ற அடுத்த வருஷம் இன்னொரு சீரியலும் கமிட் ஆகுறாரு. ஸோ அதில் வந்து தன்னோட பேரை வந்து போடலை அப்படின்னு ஒரு சின்ன இஷ்யூ வந்து கிரியேட் ஆகுது. ஏன் சார் வந்து என்னுடைய பேர் வந்து நீங்கள் போட மாட்டீங்க, அலைகள் அப்படின்ற நாடகத்தில் வந்து என்னோட பேர் வந்து வரவே மாட்டேங்குது, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து சொல்கிறாங்க, நானும் பார்க்குறேன் வரமாட்டேங்குது, ஏன் வந்துட்டு போட மாட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது, என்ன பாலாஜி சொல்கிறீங்க, அப்படிலாம் கிடையாது, உங்கள் பேர் உங்களுக்குன்னு தனி ஒரு மார்க்கெட்டே இருக்குது, உங்கள் பேரை போடாமல் நாங்கள் எப்படி இருப்போம் அப்படின்னு சொல்லி இந்த பாருங்க போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி டேப்பெல்லாம் போட்டு காமிக்கிறாங்க. டேனியல் பாலாஜியா சார், என் பேர் வெறும் பாலாஜி சார், என் பேரே கிடையாது சார் இது அப்படின்னா, இல்லை மக்கள்கிட்ட நீங்கள் எப்படி தான் அறிமுகமாயிருக்கீங்க, டேனியல் அப்படின்ற கேரக்டர் மூலியமாக தான் நீங்கள் அறிமுகமாயிருக்கீங்க, ஸோ அதனால தான் நாங்கள் daniel balaji அப்படின்னு போட்டோம், இந்த பேருக்காகவே ஒரு தனி ஃபேன் பேஸ் வந்து செட் ஆகிருக்காங்க அப்படின்லாம் அவர்கிட்ட சொல்ல, ஓ அப்படியா சரின்னு சொல்லி அதுக்கப்புறம் அவருடைய பேர் வந்து முழு நேரமாக daniel balaji அப்படின்ற மாதிரியாகவே மாறி இருக்கு. அதுக்கப்புறம் வந்து சினிமாவுக்குள்ளே அவருடைய பயணம் வந்து முதன் முதலாக ஆரம்பமாகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ படத்துக்குள்ள வாய்ப்புகள் வந்து கிடைக்குது. அப்படி என்ன வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதத்தில் அப்படின்ற ஒரு படம் ஸ்ரீகாந்த் அவர்களுடைய நடிப்பில் உருவான படம். இதில் வந்து ரொம்ப சின்ன ரோலாக ஒரு சின்ன ரோல் வந்து கிடைக்குது. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அந்த ரோலை வந்து பண்ணுறாரு. அந்த ரோல் வந்துட்டு சுரேஷ் அப்படின்ற ஒரு ரோல் மூலியமாக உள்ளே வந்திருப்பார் ஏப்ரல் மாதத்தில். அந்த படம் முடிஞ்சு இன்னொரு படம் ஒரு மாபெரும் படைப்பு, செல்வராகவன் அவருடைய டைரக்ஷன், நம்ம தனுஷ் அவர்களுக்கு ஒரு அழியா தடம் பதித்த ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். காதல் கொண்டேன் திரைப்படத்தில் போலீஸ் இன்ஸ்பெக்டராக வந்திருப்பாரு நம்ம daniel balaji அவர்கள். ஸோ இந்த இரு பெரும் கதாபாத்திரங்களில் வந்து பண்ணால் கூட இது ரெண்டுமே வந்துட்டு ஒரு சின்ன ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் பண்ணுற மாதிரியான ஒரு கேரக்டர் தான். ஸோ அதில் வந்து தன்னை அடையாளப்படுத்த முடியலனா கூட சீரியலில் வந்து தனக்கான ஃபேம் வந்து இருக்குது. அப்படி ஒரு முழு நேர ஒரு ரோல் வந்து ஒரு நல்ல ரோல் பண்ணணும் அப்படின்னு வந்து ஏங்கிக்கிட்டு இருந்தவருக்கு காக்க காக்க அப்படின்ற ஒரு படம் மூலியமாக ஒரு நல்ல ரோல் வந்து கிடைக்குது. ஸோ சூர்யா அவர்கள் கூட நடிக்க வேண்டிய ஒரு காம்பினேஷனில் கிடைக்குது. இந்த ரோலை வந்து நல்லபடியாக ஃபாலோ பண்ணி நல்லபடியாக நடிச்சும் கொடுக்குறாரு daniel balaji அவர்கள். ஆனால் கூட அவருக்கு வந்து ஓகே, இந்த மாதிரி இனிமேல் வந்துட்டு நம்ம சீரியல் பக்கம் போகாமல் சினிமாவில் ஒரு நல்ல ஒரு தனக்குன்னு ஒரு இடம் பிடிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணத்தை வந்து உள்ளே வந்து விதைச்சுக்கிறாரு. ஏன் அப்படின்னா கௌதம் வாசுதேவ் மேனன் தான் வந்து காக்கா காக்கா படத்தை வந்து டைரக்ட் பண்ணுறாங்க. அவர்கிட்ட வந்து தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. ஓகே, இனிமேல் நீங்கள் அடுத்த படம் பண்ணாலும் எனக்கு ஒரு நல்ல ரோல் கொடுங்க, நான் கண்டிப்பாக நல்லா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பக்கம் கௌதம் மேனனும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த பையன்கிட்ட ஒரு யூனிக்னஸ் இருக்குது, மற்றவங்கள மாதிரி பண்ணாமல் இவர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாரு. ஸோ ஒரு நல்ல ஸ்க்ரீன் ப்ளே எழுதிட்டு நல்ல ஒரு ரோல் கிடைக்கும் போது இந்த பையனை கூப்பிடணும் அப்படின்ற மாதிரி முடிவெடுத்துட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் வருடங்கள் போகுது. அதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய படைப்பாக ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட்டாக உருவான படம் தான் கௌதம் வாசுதேவ் மேனன் அவர்களால் கமலஹாசன் அவர்களுக்கு வேட்டையாடு விளையாடு அப்படின்ற ஒரு படம். அந்த படத்தில் வேட்டையாடு விளையாட்டு படத்தில் கமலஹாசன் வந்து எந்த அளவுக்கு ஒரு ட்ரேட்மார்க் செட் பண்ணாரோ அதே அளவுக்கு வில்லனிசமுக்கு நம்ம டேனியல் பாலாஜி அவர்கள் அவர் பக்கம் இருந்து ஒரு பெரிய கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அதில் வந்து இளமாறன், அமுதன் அப்படின்ற அந்த ரெண்டு கேரக்டர் வந்து வில்லனாக பண்ணியிருப்பாங்க. அதில் ஒன்று தான் வந்துட்டு டேனியல் பாலாஜி அவர்கள். எல்லா அந்த டயலாக்லாம் வந்துட்டு இப்போ வரைக்குமே ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு பெரிய craze. First day first show வந்து கமலஹாசன் அவர்களுக்காக போய் படம் பார்க்க போனவங்க டேனியல் பாலாஜிக்கு ஃபேன்ஸ் ஆகி வெளியே வந்தாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். ஏன்னா வந்து கமலஹாசனுக்கு ஆப்போசிட்டில் அவரும் ஈக்குவலாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருப்பார். அதில் அவரோட டயலாக் டெலிவரி, அவரோட பாடி லாங்குவேஜ் எல்லாமே வந்துட்டு ஒரு புது அவரை எப்படி சொல்கிறது, ஒரு புது அத்தியாயத்தை கிரியேட் பண்ண விட்ட மாதிரி இருக்கும். வில்லன் வந்து வில்லனிசம் இப்படி கூட பண்ணலாம், ஒரு ஷட்டிலாக கூட ப்ளே பண்ண முடியும், ஒரு டயலாக் டெலிவரி இப்படி பண்ண முடியும், ஒரு படித்த ஒரு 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 மான்ஸ்டர், ஒரு வில்லன் எப்படி இருப்பான் அப்படின்றத வேட்டையாடு விளையாடு படம் மூலியமாக அந்த டயலாக் டெலிவரிலாம் அவுட் ஸ்டாண்டிங்காக இருக்கும். கிட்டத்தட்ட இந்த படம் முடிச்சுட்டு வந்தோடனே எல்லாருமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஓகே அடுத்த ரகுவரன் தமிழ் சினிமாவுக்கு கிடச்சிட்டாங்க, இவர் தான், இந்த பையன் தான் அடுத்த ஒரு பெரிய வில்லனாக வந்து வலம் வர போறாரு அப்படின்ற அளவுக்கு தனக்கு பேர் சம்பாரிச்சு கொடுத்த படம் அப்படின்னா அது வேட்டையாடு விளையாடு. அந்த இளமாறன் கேரக்டரும் அமுதன் கேரக்டரும் தான். ஸோ அதில் அந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு. அதில் கொடுத்த டயலாக் டெலிவரிலாம் உண்மையாகவே அவுட் ஸ்டாண்டிங்காக இருக்கும். இப்போ தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான டேரக்டராக இருக்கக்கூடிய வெற்றிமாறன் அவர்களுடைய ஒரு முதல் படம் பொல்லாதவன். தனுஷ் அவர்கள் கூட இணைகிறாரு மறுபடியும் காதல் கொண்டேனுக்கு அப்புறம். ஆனால் இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா காதல் கொண்டேனில் ஒரு சின்ன ரோல் பண்ணிட்டு அப்படியே போயிருப்பார். இங்கே பொல்லாதவனில் ஒரு மிகப்பெரிய ரோல் கிடைக்குது. அதாவது இந்த ரோல் வந்து இந்த படத்தில் மக்களால் வந்து ரசிக்கப்படும், இந்த ரோல் வந்து ஒரு பயமுறுத்தும் அப்படின்ற அளவுக்கு ஒரு பெரிய ரோல். இதை வந்து நம்ம பேலன்ஸ் பண்ணணும், தாங்கணும், நடிக்கணுன்றப்போ ஓகே டேனியல் பாலாஜி அப்ரோச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டேனியல் பாலாஜி கிட்ட இந்த ரோல் வருது. ஸோ அந்த ரோலை வந்து மறுபடியும் ஒரு தனக்கான ஒரு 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 பெரிய ஒரு அங்கீகாரமாக நினச்சிக்கிறாரு டேனியல் பாலாஜி. ஸோ வந்து ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயத்தையும் வெற்றிமாறன் அவர்கள்ட்ட வந்து கேட்டு கேட்டு நான் இப்படி பண்ணிக்கிட்டா, நான் இதை இப்படி பண்ணவா, நான் அப்படி பண்ணவா அப்படின்னு சொல்லி கேட்டு கேட்டு மெனக்கெட்டு நடிச்சிருக்காரு மனுஷன். ஸோ அது வந்து அவருடைய நடிப்பில், அவர் ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸில் நம்மளுக்கு தெரியும். அதுவும் குறிப்பாக இந்த சீன்லாம் வந்துட்டு ஒரு வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா அவங்க அண்ணன்ட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுற சீன் இருக்கும். அதில் வந்துட்டு முதல்ல முடிய வெட்டுறா அப்படின்னு சொல்லும்போது என்னென்ன என்னையவே சொல்லிட்டு இருக்க, அவன் ஒரு சின்ன பையன் அப்படின்னு அந்த அந்த அவரோட உரித்தான ஒரு பாடி லாங்குவேஜோட வந்து சொல்லியிருப்பார். அதெல்லாம் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். அதுதான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி ஒரு தனக்குன்னு ஒரு அங்கீகாரம் இருக்கணும், தமிழ் சினிமாவில் தனக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கணும்னு டேனியல் பாலாஜி அவர்கள் முடிவு பண்ணிட்டாங்க. அதனால தான் வந்துட்டு டயலாக் டெலிவரியாக இருக்கட்டும், பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், ஒரு யூனிக்னஸ் வந்து கிரியேட் பண்ணார் அப்படின்னு சொல்லலாம். அவரோட வில்லனை வந்து பார்க்கும்போது நம்ம ஸ்க்ரீனில் வந்து பயப்படணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வில்லன் பெர்ஃபார்ம் பண்ணிருக்கணும்னு சொல்லுவாங்க. அது டேனியல் பாலாஜி ஒவ்வொரு தடவை ஸ்க்ரீனில் வரும்போதும் பொல்லாதவன் படத்தப்போ வந்து நம்மளுக்கு இரிட்டேட்டும் ஆகும், அவர் மேலே கோபமும் வரும், அவரை பார்த்து பயமும் வரும். அது எல்லாத்தையுமே வந்து டேனியல் பாலாஜி அவர்கள் பொல்லாதவன் படத்தில் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வந்து தமிழ் சினிமாவில் ஒரு ரெண்டு பெரிய ஹிட்டு கொடுத்தாச்சு, வேட்டையாடு விளையாடு, அப்புறம் வந்து பொல்லாதவன் சொல்லி ரெண்டு பெரிய ஹிட்டு கொடுத்து மக்கள் மனசில் ஓகே இவரா இந்த படத்தில் பண்ணவர், அதுவும் வந்து பொல்லாதவன் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வந்து பொல்லாதவன் படத்தில் இந்த இவர் தான்ப்பா பண்ணியிருக்க முடியும், ரவி கேரக்டரை டேனியல் பாலாஜியை தவிர மற்ற யார் பண்ணியிருந்தாலுமே இந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகிருக்காது, அதுக்கு அவர் தான் கரெக்டு அப்படின்ற மாதிரியான ஒரு அவுட்புட்டை வந்து டேனியல் பாலாஜி அவர்கள் வந்து கொடுத்துட்டாரு. இதுக்கு அப்புறமா மலையாளம் சைடில் நிறைய வாய்ப்புகள் வருது. பகவான் அப்படின்ற படத்து மூலியமா மோகன்லால் அவர்களுக்கு வந்து வில்லனாகவும், டாடி கூல் அப்படின்ற ஒரு படத்து மூலியமா மம்புட்டி அவர்களுக்கு வில்லனாகவும், இரு பெரும் மாபெரும் நட்சத்திரங்களாக மலையாளம் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய வில்லனாகவும் நடிச்சிருக்காரு நம்ம டேனியல் பாலாஜி அவர்கள். இப்படி ஒரு சினிமாக்காக தான் வந்து ஏதாவது ஒன்று பண்ணிடணும் கரெக்டாக சினிமாவில் அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன விஷயங்கள் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருந்த ஒரு மாபெரும் ஒரு நடிகர் மற்றும் வில்லன், தனக்கான ஒரு தனி அடையாளத்தை ஏற்படுத்திக்கக்கூடிய துடிச்சிட்டு இருந்த ஒரு மனுஷன் அப்படின்னு தான் சொல்லணும். அவர் தான் டேனியல் பாலாஜி. ஸோ அவர் அதுக்கு அடுத்து அடுத்து கண்டினியூஸாக நிறைய படங்கள் பண்ணுறாரு. அந்த வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா என்னை அறிந்தால அஜித் அவர்கள் கூட ஒரு சின்ன ரோல் வந்து பண்ணுறாரு. இவ்வளோ இவ்வளோ பெரிய ஹிட்டுகள்லாம் கொடுத்ததுக்கப்புறமும் தனக்கான அடையாளம் கிடைச்சதுக்கப்புறமும் ஒரு சின்ன சின்ன கேரக்டர் வந்து பண்ணுறாரு. என்னை அறிந்தால அஜித் அவர்கள் கூடிய பண்ணியிருந்த ரோலும் வந்து ரொம்ப சின்சியராக அந்த கேரக்டருக்கு உண்மையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ரோல்கள் வந்து பண்ணிட்டு இருந்திருக்காரு டேனியல் பாலாஜி அவர்கள். அடுத்ததா வை ராஜா வை, அந்த படத்தில் வந்து முக்கியமாக சொல்லி ஆகணும். வை ராஜா வை படம் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கார்த்திக் வந்து அவர்கள் வந்து ஹீரோவாக நடிச்சிருப்பாங்க, நம்ம டேனியல் பாலாஜி அவர்கள் வந்து வில்லன் நடிச்சிருப்பாங்க. எல்லாம் ஓகே. பட் ஆனால் அந்த படம் பெருசாக ஹிட் ஆகலை அப்படின்னா கூட, நல்ல கான்செப்ட் நல்ல கண்டென்ட்னா கூட கிளைமாக்ஸ் வந்து யாராலையுமே மறக்க முடியாது. ஏன்னா வந்து நம்ம தனுஷ் அவர்கள் வந்து ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் வந்து ஒன்று கொடுத்துருப்பாரு. அந்த அளவுக்கு இருக்கும் அந்த ஒரு மாஸ் சீன் வந்து கிரியேட் ஆயிருக்கும். அந்த மாஸ் சீன் அந்த அளவுக்கு மாஸ் ஸ்கோராக கிரியேட் ஆகுறதுக்கு முக்கியமான காரணமாக டேனியல் பாலாஜி அவர்கள் வந்து இருந்திருப்பாங்க. ஏன்னா அந்த மாசை வந்து ஏற்றி விட்டது நம்ம டேனியல் பாலாஜி அவர்கள் தான். அவர் வந்து இறங்கினதுக்கு அப்புறம் வந்துட்டு அவரை போடுறதுக்கு கண்ணு காமிக்கிற சீனாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்துட்டு ரொம்ப அழகாக வந்து டேனியல் பாலாஜி அவர்கள் வந்து பண்ணியிருப்பாங்க. அது அது அந்த அந்த சீன் வந்து கிளைமாக்ஸ் இவ்வளோ ஒரு மாசாக கிரியேட் ஆகிறதுக்கு டேனியல் பாலாஜி ஒரு முக்கியமான காரணம் அப்படின்றதுல எந்த டவுட்டும் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அச்சம் என்பது மடமையடா அப்படின்ற படத்து மூலியமா வந்து ஹைரன் கேரக்டராக இருக்கட்டும், அப்புறம் இப்படை வெல்லும் மூலியமா வந்து சோட்டா கேரக்டராக இருக்கட்டும், இது எல்லாமே வந்துட்டு வில்லன் வந்து நம்ம கிடச்சிருச்சு, ஒரு கதாபாத்திரம் கிடச்சிருச்சு அப்படின்னு ஒரு கடமைக்கு பண்ணாமல் அந்த கதாபாத்திரம் மூலியமா நம்ம மக்கள் மனசில் போய் எப்படி தங்கலாம், இந்த கேரக்டரை போய் எப்படி நிப்பாட்டுறது மக்கள் மனசில் அப்படின்ற ஒரு சின்ன சின்ன பாடி லாங்குவேஜ், சின்ன சின்ன எக்ஸ்பிரஷன்ஸ், சின்ன சின்ன டயலாக் டெலிவரி மூலியமாக அந்த கேரக்டரை மக்கள் மனசில் எப்படியாவது போய் நிறுத்தணும் அப்படின்னு போராடி நடிச்சிட்டு இருந்த ஒரு நடிகர் தான் டேனியல் பாலாஜி அவர்கள். இது வந்து அவர் கண்டினியூஸாக அவரோட ஒர்க்கில் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருந்திருக்கும். அவர் பண்ண சின்ன சின்ன விஷயங்களாகட்டும், சின்ன சின்ன கேரக்டராக இருக்கட்டும், பொல்லாதவன், வேட்டையாடு விளையாடு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹைரன் கேரக்டராக இருக்கட்டும், அச்சம் என்பது மடமையடால, இந்த மாதிரி ஒவ்வொரு கேரக்டரையும் எப்படியாவது மக்கள் மனசில் போய் நிப்பாட்டிடணும், இந்த கேரக்டரை மக்கள் வந்து மறந்துடவே கூடாது, நம்மளை மறந்தா கூட அப்படின்ற அளவுக்கு ஒரு சின்சியராக ஒர்க் கொடுத்துட்டு இருந்தவர் தான் டேனியல் பாலாஜி அவர்கள். ஸோ அப்படி தான் வந்துட்டு உருவான படங்கள். பைரவா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ப்ராஜெக்ட் வந்து கிடைக்குது. அதில் வந்து விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு வில்லனா வந்து ஒரு சின்ன ஒரு வில்லனா நடிக்கணும் அப்படின்றப்போ ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோட்டை வீரன் அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து பண்றாரு. இந்த கோட்டை வீரன் கேரக்டர் வந்து சச் இரிட்டேட்டிங் கேரக்டராக இருக்கும். அதுக்கப்புறம் அது ஒரு காமெடி பீஸாகவும் மாறும். ஸோ அந்த காமெடி பீஸாக மாறுற இடத்துலையும் சரி, அது இரிட்டேட்டிங்காக இருக்கிறதுக்கும் சரி, அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை வந்து ரொம்ப அழகாக கரெக்டாக கொடுத்துருப்பாரு டேனியல் பாலாஜி அவர்கள்.
ஒரு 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 காட்டான், டக்குன்னு வந்து இவனை ஈஸியாக ஏமாத்திடலாம், இவனை ஏமாற்றி என்ன வேணால் பண்ண வைக்க முடியும் அப்படின்ற அந்த ஸ்கேல் வந்து அவரோட பாடி லாங்குவேஜ்லையும் சரி, அவரோட எக்ஸ்பிரஷன்லையும் சரி ரொம்ப கரெக்டாக மெயின்டைன் பண்ணிகிட்டே இருந்திருப்பார் படம் முழுக்க. அதில் வந்துட்டு ஒரு வில்லன் வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற அளவுக்கு நடிச்சு கொடுத்துருப்பாரு டேனியல் பாலாஜி அவர்கள். அதை வந்து விஜய் அவர்களே வந்துட்டு சொல்லியிருப்பாங்க, ப்ரெஸ் மீட்டில் ஆடியோ லான்ச்லாம் வந்து சொல்லியிருப்பாங்க, டேனியல் பாலாஜி வந்து ஒரு மிகப்பெரிய வில்லன், ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அவ்வளோ பயம்புறுத்துகிற விதமாக இருக்கலாம், பட் ஆனால் வந்து அம்மன் கோயில் கட்டிட்டு இருக்காரு மனுஷன் அப்படின்னு சொல்லி ஒரு கிண்டல் பண்ணுற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஆனால் நிஜத்தில் டேனியல் பாலாஜி அவர்கள் வந்து அந்த மாதிரியான ஒரு ஆள் தான். ஸ்க்ரீனில் வந்து வெறும் நடிப்பு மட்டும்தான், ஆனால் நிஜத்தில் மனுஷன் குழந்தை. ஏன்னா அம்மன் கோயில் கட்டி ஒரு பெரிய பக்திமானாக தான் இருந்திருக்காப்புல, கடைசி வரைக்கும் கட்ட பிரம்மச்சாரியாகவும் இருந்திருக்காப்புல அப்படின்றதான் உண்மை. ஏன்னா வந்து ஒரு அம்மன் கோயில் கட்டி சாமியை வந்து தான் சந்தோஷத்துக்காக கும்பிடணும் அப்படின்றதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார் நிறைய இடத்துல. நான் வந்து சாமிகிட்ட பெருசாலாம் எதுவும் வேண்ட மாட்டேன், என் கூட இரு, என்னை காப்பாற்று, அவ்வளோதான் போதும் அப்படின்ற ரொம்ப ஷட்டிலான ஒரு மனுஷன். அம்மன் கோயில் வந்து தான் அம்மா ஆசைப்பட்டாங்க அப்படின்றதுக்காக வந்து கட்டின ஒருத்தர். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாயவன் அப்படின்ற ஒரு ப்ராஜெக்ட் வருது. மாயவன்லேயும் வந்து ருத்ரன் அப்படின்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பார். அவர் பண்ண கேரக்டருக்கு எல்லாருமே 100% லாயலிட்டியாக ஒரு ஜென்யூனாக என்ன ஒரு ஒர்க்கு கொடுக்க முடியுமோ, என்ன எஃபோர்ட் போட முடியுமோ அதை போட்டுகிட்டே இருந்திருப்பார். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வடசென்னை படத்தில் தம்பி இந்த கேரக்டர் வந்துட்டு ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு புது ஒரு ட்ரேட்மார்க்கு, ஒரு ஒரு மீம்ஸுக்கெலாம் டெம்ப்ளேட்டாக அமைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு இந்த டயலாக் வந்து எல்லாருமே யூஸ் பண்ணியிருப்போம் கண்டிப்பாக, லைஃப்பை தொலைச்சிட்டியடா அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். ஸோ இந்த டயலாக் வந்துட்டு இந்த கேரக்டரை பற்றி சொல்லும் போதும் அவர் வந்து ரொம்ப ஒரு மெனக்கட்டம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். ஏன்னா வடசென்னை படத்தில் ஆக்சுவலாக வந்துட்டு முதல் முதல்ல டேனியல் பாலாஜி எதற்காக வந்து கமிட் செய்யப்பட்டார் அப்படின்னா, சமுத்திரகனி அவர்கள் வந்து ஒரு ரோல் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த ரோலுக்கு தான் வந்து டேனியல் பாலாஜி வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்துட்டு இந்த ரோலுக்கு யாருமே கிடையாது, தம்பி அப்படின்ற அந்த ரோலுக்கு வந்து யாருமே இல்லை, யாரை போட்டாலும் சூட்டும் ஆக மாட்டேங்குது. ஸோ அதனால் வெற்றிமாறன் அவர்கள் போயிட்டு இந்த ரோல் நீ பண்ணுறியா, இது வந்து ஒரு பெரிய பேலன்ஸ் பண்ணணும், இந்த கேரக்டரை கரெக்டாக பண்ணாதான் இந்த கேரக்டர் போய் நிற்கும், இல்லைனா வந்து பண்ண முடியாது, ஏன்னா புது ஆளுங்ககிட்டலாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு கான்வர்சேஷன் போகுது. அப்போ ஓகே நானே பண்ணுறேன். அப்போ வந்து தம்பி கேரக்டர் வந்து அந்த என்ன பண்ணணும் அப்படின்றத ஃபுல்லாக கேட்டதுக்கப்புறம் வெற்றிமாறன் அவர்கள்ட்ட இவங்க கேட்டிருக்காங்க, அந்த அந்த கேரக்டர் வந்து ஏதாவது ஒன்று தொலைச்சிக்கிட்டு ஏன்னா அண்ணனை வந்து கொன்றுடுறாங்க. ஸோ அந்த கேரக்டர் வந்து ஒன்றை தொலைச்சிருச்சு, தான் கிட்ட இருந்த பொருள் தான் தான் அண்ணனை கூப்பிட்டு போய் ஹோட்டலில் விடுறாரு, அப்படி விட்டவரை கொண்டுடுறாங்க. அப்போ கடைசி வரைக்கும் ஒரு தேடல் இருக்கு, தான் அண்ணன் எங்கே, தான் அண்ணனை நான் தானே கூப்பிட்டு போய் தான் அண்ணிக்கிட்ட பத்திரமா ஒப்படைச்சிருக்கணும், ஆனால் அந்த அண்ணனை தொலைச்சிட்டோம். ஸோ அந்த கேரக்டர்கிட்ட ஒரு தேடல் இருந்துக்கிட்டே இருக்கட்டும் வெற்றிமாறன், அது படம் ஃபுல்லாக நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கேட்க வெற்றிமாறன் சூப்பராக இருக்கே இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வடசென்னை படத்தை நல்லா நோட் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், அவர் எல்லா டயலாக் பேசும்போதுமே ஒரு ஒரு கண்ணை வந்து ஒரு இடத்துல வைக்காம அங்கேயும் இங்கேயும் ஆட்டிக்கிட்டே இருப்பார். அப்படியாடா அப்படி இப்படி நான் தேடிக்கிட்டே இருப்பார்.
இது வந்து நான் சொல்லலை, அவரே வந்து ஒரு இன்டர்வியூலையும் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த அளவுக்கு ஒரு சின்ன சின்ன டீட்டெயிலிங்காக ஒரு கேரக்டரை பண்ணுறது அப்படின்றது வந்து டேனியல் பாலாஜி அவர்கள் வந்து ரொம்ப சின்சியராக பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த லைஃப்பை தொலைச்சிட்டியடா அப்படின்னு சொல்லும்போது கூட அவரோட கண் வந்து ஒரு 2-3 இடத்துக்கு போயிட்டு வரும். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இது இப்போ பெரிய சோகம் என்ன அப்படின்னா, வடசென்னை 2ல வந்துட்டு எல்லாருமே ஒரு பெரிய ஆர்வமாக எதிர்பார்ப்போடு இருந்தாங்க. வடசென்னை 2ல தம்பி ரோலை வந்து யார் பண்ணுவாங்களா, இல்லை தம்பி ரோல் என்ன ஆகும் அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உடஞ்சி போச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். இது மட்டும் கிடையாது, லாஸ்ட்டாக பண்ண பிகில் படத்துலையும் கூட தனக்கான ஒர்க்கை வந்து ரொம்ப சின்சியராக கரெக்டாக பண்ணியிருப்பார். அதில் வந்து விஜய் சார் கூட ஒரு ஆப்போசிட்டாக நின்று பேசக்கூடிய ஒரு டைலாக்கு அதில் வந்து அவர் சொல்லியிருப்பார், நான் விஜய் சார் வந்து விஜயாவே பார்க்க மாட்டேன், அப்போது டேக் ஓகே ஆயிருச்சு அந்த ஆக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா நான் வந்து அவரை ராயப்பனா தான் பார்ப்பேன், அவருமே அப்படி தான் என்னை ட்ரீட் பண்ணுவார். அந்த டயலாக்லாம் வந்துட்டு ஸ்பாட்டில் வந்து விஜய் சார் பேசின டயலாக் எனக்கு ஷாக்காக இருந்துச்சு. ஸோ அப்படி இருக்க டைமில் நம்மளுமே வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும், என்னடாப்பா வயசாகுது உனக்கு, பெரியவனாட்ட கெட்ட வார்த்தைலாம் பேசுகிற, அந்த டயலாக் வந்து ஸ்பாட்டில் விஜய் சார் அப்படியே எடுத்து பேசினார். அப்போ நான் வந்து அந்த இடத்துல ஸ்பான்டினிட்டியாக ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும் அப்படின்றனால தான் நான் வந்து விஜய் சார் நினச்சி பண்ணியிருந்தா அது பண்ணியிருக்க முடியாது. நான் ஒரு ராயப்பன் அப்படின்ற ஒரு ரோலை நினச்சிட்டு வேணாம் அப்படின்ற மாதிரி கையெல்லாம் காமிச்சிருப்பேன். ஸோ அதெல்லாம் வந்து விஜய் சாருமே அந்த ஸ்பேஸ் வந்து எனக்கு கொடுத்துருப்பாரு அப்படின்ற அந்த ஸ்பான்டினிட்டிலாம் நிறையா வந்து daniel balaji அவர்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு கலைஞனை வந்து தமிழ் சினிமா இழந்துருச்சு அப்படின்ற போது இது ஒரு மிகப்பெரிய இழப்பு. இதெல்லாம் தாண்டி வடசென்னை லவ்வர்ஸுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கேரக்டரை வந்து இனிமேல் யார் பண்ண போறா, வெற்றிமாறன் படங்கள்ல இவர் இருப்பார் அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருந்துச்சு. ஒரு பெரிய கேங்ஸ்டர் மூவினா இவர் இருப்பார் அப்படின்ற ஒரு இது இருந்துச்சு. இந்த மாதிரி வில்லனிசம் பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர் ஒரு நடிகர் இனிமே வந்து தமிழ் சினிமாவுக்கு கிடைப்பாங்களா அப்படின்றது ஒரு பெரிய டவுட்டு தான். தனக்கான உடல் மொழியும் சரி, ஒரு டயலாக் டெலிவரியும் சரி, தனக்கான தனித்துவத்தை ஏற்படுத்தி வச்சிருந்த daniel balaji அவர்கள் வந்து இப்போ நம்ம கூட இல்லை அப்படின்றதான் உண்மை. ஸோ தமிழ் சினிமாவில் daniel balaji மாதிரியான நடிகர்கள் வந்து ஒரு குறைவு. ஏன்னா தனக்கான தனித்துவத்தையும் உடல் மொழியும் டயலாக் டெலிவரியும் யூனிக்னஸையும் உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய நடிகர்களில் ஒரு முக்கியமான ஒருத்தர் daniel balaji அவர்கள். அவர் நம்ம கூட இல்லை அப்படின்றது ஒரு மிகப்பெரிய இழப்பு தான் தமிழ் சினிமாவுக்கு. ஆனால் வந்து இவர் கொடுத்த படங்களும் படைப்புகளும் அடுத்து வர நடிகர்கள் ஆகணும் அப்படின்னு நினைக்கிற யங்ஸ்டர்ஸுக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக daniel balaji அவர்கள் இருப்பார் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. நன்றி, வணக்கம்.